எத்தனையோ இடங்களுக்கு போகிறோம், போகிற பயணம் அல்ல, வீடு திரும்புகிற பயணம் தான் இனிமையானது. நான் எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாட்டுக்கு போகும்போது சந்தோஷமாக போவேன். திரும்பி வரும்போது சென்னையின் மீது விமானம் கொஞ்சம் தாமதமாக பறந்தால் கோபமாக வரும், வேகமாக வீட்டில் கொண்டு போய் விட்டுருப்பா அப்படின்னு. அதுவும் சில நேரங்களில் பனி மூட்டம் இருக்கிறது என்பதால் விமானம் சென்னையின் மீது இப்படி பறந்துக்கிட்டே இருக்கும். அழகான சென்னையை பார்க்க முடியும். அந்த விமானத்தில் இருந்தபடி அப்படி நேராக வீட்டில் குதிச்சிட முடியாதா என்று தோணும். ஏன்? காரணம் என்ன என்றால், வீடு திரும்புவது என்பது மனிதனுடைய மனதிலேயே ஊறி போன ஒரு விஷயம். உலகிலேயே பெரும் கிரேக்க இதிகாசமான ஒடிசி, கிரேக்க இதிகாசங்கள் எல்லாமும் பேசுவது வீடு திரும்புவதை பற்றித்தான். அதிலும் போர் முடித்து வீடு திரும்புகிறார்கள் இல்லையா, அவர்கள் இருக்கிறார்களா இல்லையா என்று தெரியாது. எல்லா ரணங்களுக்கு அப்புறமும் வீடு திரும்பி மீண்டும் மனைவி மக்களோடு வாழ முடியாதா என்று தெரியாது. வீடு திரும்புவதுதான் மனிதனுடைய மிகப்பெரிய ஒரு விஷயம். இலக்கியம் திரும்ப திரும்ப மனிதனுக்கு வீடு திரும்புவதை பற்றியே பேசிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் அதை பெண்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்றாங்க என்ன அப்படின்னா, வீட்டிலேருந்து வெளியே போறது சரி, திரும்பி வந்துடு. அதனாலதான் போயிட்டு வாரேன்னு சொல்லுங்க, போயிட்டு வர்றேன்னு நீ திரும்பி வந்துடணும்னு. ஆனால் என்ன ஆச்சரியம் என்றால், நீங்கள் படியை விட்டு இறங்கி போவது ஈஸி, திரும்பி வர்றது ஈஸியே இல்லை. பலர் திரும்பி வராமலே போயிருக்கிறார்கள். அடுத்து என்ன நடக்கும் என்றே தெரியாமல் போயிருக்கிறது. அதனால் தான் திரும்ப திரும்ப ஒரு வீடு மனிதனை பொத்தி பாதுகாத்து வைத்துக் கொள்கிறது. இதற்குள்ளாகவே நீ வாழ்ந்து விடு என்றால். ஆனால் உலகம் அப்படி இல்லையே. வெளியே நீங்கள் போகத்தானே வேணும். வெளியே போகிற ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஏன் இவ்வளவு பண்டிகை நாட்களில் ஆசை ஆசையாக வீடை நோக்கி திரும்பி வர்றாங்க? அங்கே வசதி இல்லை என்றால் இல்லை, வீடு ஏதோ ஒரு இதத்தை தருகிறது. இந்த மனதை புரிந்து கொள்வது, இந்த மனதினுடைய இன்பங்களை எடுத்து சொல்வதுதான் நல்ல புத்தகத்தின் அழகு. பர்மாவில் யுத்தம் நடந்தது, இரண்டாம் உலகப் போர்னு உங்களுக்கு தெரியும். அப்போ ஜப்பான் குண்டு போட்டாங்க. மொத்த பர்மாவில் வசித்த தமிழர்களும் அந்த வீடு இழந்து வந்தாங்க. நம்ம ஊரில் கூட பர்மா காலனி இருக்குது. பர்மாவிலிருந்து பிழைக்கிறதுக்காக வந்த தமிழ் மக்களினுடைய ஒதுக்கப்பட்ட இடம் அது. சென்னையில் போனால் பெரிய பர்மா பஜார் இருக்குது, எல்லா ஊர்லேயும் பர்மா செட்டில்மெண்ட் இருக்குது. அந்த பர்மாவிலிருந்து பிழைப்பதற்காக வந்த தமிழர்களில் ஒரு தமிழர் எப்படி நாங்கள் ரங்கூனிலிருந்து நடந்தே தமிழ்நாட்டிற்கு வந்தோம் என்ற நடந்து வந்த கதையை எழுதியிருக்கிறார் நண்பர்களே. அதற்கு வேறு ஒன்றும் பெரிய டாக்குமெண்ட்ரி கிடையாது, எந்த சினிமாவிலும் அது காட்டப்படவில்லை. ஆனால் சாமிநாத சர்மா என்ற ஒரு எழுத்தாளர் பர்மாவிலிருந்து தன் மனைவியோடு எப்படி பாம் போடப்பட்ட அந்த விமானங்கள் குண்டு மழை பொழிந்து நகரமெல்லாம் இடிபாடுகளாகி வீடு அழிந்த நிலையில் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக மொத்த பர்மாவிலிருந்தும் நடந்தே கூட்டம் கூட்டமாக தமிழர்கள் திரும்பி வந்தோம் என்ற உண்மை கதையை எழுதியிருக்கிறார். அது நம் வாழ்க்கை கதை இல்லையா? நம் மூதாதையர்கள் அடைந்த துயரம் தானே. உங்கள் தாத்தாவில் ஒருவர் அங்கே பிறந்தவராக அங்கே இருந்தவராக வணிகம் செய்வராக இருந்தால் அது உங்கள் கதை இல்லையா? நீங்கள் அதை படிக்கும்போது உங்களுக்கு தெரியும் என்ன என்றால், ஒரு நெருக்கடியின் போது மனிதர்கள் எந்த நம்பிக்கையில் நடந்து செல்கிறார்கள். அவர் சொல்றாரே, எனக்கு ஊருக்கு போய் சேருவோம் நம்பிக்கையே இல்லை. ஆனால் வாழ்க்கை எங்களுக்கு உண்மையில் அனுமதித்தால், அந்த கருணை எங்கள் பக்கம் இருந்தால் நாங்கள் போயிடுவோம்னு நம்பினோம். ஏன்னால் வழியில சாவதற்கு அவ்வளவு வாய்ப்புகள் இருக்கு. அவர்கள் நடக்கிறார்கள், கூட்டம் கூட்டமாக நடக்கிறார்கள். அப்படி நடக்கிற நேரத்தில் கையில் காசு இல்லாமல் நடக்கிறார்கள். நீங்க யோசிச்சு பாருங்க, கையில் காசு இல்லாமல் நீங்கள் இங்கிருந்து உங்கள் தெருமுக்கு கூட போயிடுறீங்க, எப்படிங்க போறதுன்னு. ஆனால் கையில் காசு இல்லாமல் வீடு இழந்த ஒரு கணவன் மனைவி, நிறைய தமிழ் குடும்பங்கள் மொத்தமாக நடந்து போறாங்க. இவருக்கு ஒரு பயம், வழியில ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும்னா, ஒரு மருத்துவ செலவுக்கு வேணும்னா, ஏதாவது உதவி தேவைன்னா பணம் வேணும் இல்லையா? ஒரு நண்பரை தேடி போய் கேட்கிறார், நான் பிழைக்கிறதுக்காக போறேன், என்னன்னு தெரியல, எனக்கு ஏதாவது பணம் கொடுப்பா அப்படின்னு. அந்த நண்பர் சொல்றார், கேட்காத ஆள் வந்து கேட்டிருக்கீங்க, எனக்கு என்ன செய்யன்னு தெரியல, பணத்தை எடுத்துக்கோங்க என்று பணப்பெட்டியை அவர் முன்னாடியே வைக்கிறார். சாமிநாத சர்மா மிக அழகாக எழுதியிருக்கிறார் நண்பர்களே. என்ன அப்படின்னா, பணப்பெட்டியை உங்கள் முன்னால் வைத்தால் எவ்வளவு எடுப்பது என்று உங்களுக்கு தெரியாது என்கிறார். நிஜத்தில் ஒருவர் உங்களுக்கு முன்னாடி பர்ஸை கொடுத்து இதிலிருந்து பணத்தை நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எவ்வளவு எடுக்கன்னு தெரியாது. அவர் சொல்றார், நீங்களே கொடுங்களேன், நீங்கள் எடுத்துக்கோங்க, உங்கள் நெருக்கடிக்கு எவ்வளவு பணம் தேவை என்று நினைக்கிறீர்களோ அவ்வளவு பணத்தை என் பணப்பெட்டியிலிருந்து எடுத்துக்கொள்ளுங்கள்ங்கிறாங்க. சாமிநாத சர்மா 160 ரூபாய் மட்டும் எடுத்துக்கொள்கிறார். நான் பிழைத்து வருவதற்கு இவ்வளவு போதும் என்று அவர் சொல்றார். அதை எடுக்கும் போது மனதுக்குள் சொல்லிக்கொண்டேன், ஊருக்கு போய் வேலை செய்து நான் அடைக்க வேண்டிய முதல் கடன் இதுதான் என்று. அப்ப கூட அது ஒருவர் கொடுத்த கொடை அல்ல, ஈகை அல்ல, கடன். அந்த பணத்தில் அவர்கள் கிளம்புறாங்க, ஊர் ஊராக போறாங்க. ஒவ்வொரு ஊரிலும் யாரோ வரவேற்கிறார்கள். அந்த புத்தகத்தை படிக்கும்போது அது வந்து எனது பர்மிய வழிநடை பயணம் என்ற ஒரு புத்தகம் தமிழில் கிடைக்கிது, புத்தகமாக இருக்குது. அந்த புத்தகம் இணையத்தில் இலவசமாகவே கூட கிடைக்கிது. அதை நீங்கள் படித்தால் தெரியும் என்னன்னா, வழி முழுக்க இவர்களை ஆதரித்து உணவு கொடுத்து தங்க வைத்தவர்கள் எல்லாம் பர்மாவை சேர்ந்த எளிய விவசாயிகள். அவர்கள் யாரோ கஷ்டப்பட்டு நடந்து போகிறாங்க, யாரோ அவங்க சொந்த ஊருக்கு போகிறாங்க, எங்கள் தோட்டத்தில் வந்து சாப்பிடுங்க, எங்கள் இடத்துல வந்து தங்குங்கன்னு தங்க வச்சு சாப்பாடு கொடுத்து அவர்களை ஓர் இடம் விட்டு ஓர் இடம் போகிறாங்க. இன்னொரு இடத்தில் யார் இவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து யார் இவர்களை அனுப்பி வைக்க வேண்டுமோ அவர்கள் இவர்களை சுரண்டுகிறார்கள், இவர்களுடைய நகைகளை பறிக்கிறார்கள், இவர்கள் கொண்டு போன பொருட்களை அபகரித்துக் கொள்கிறார்கள். இவர்களுக்கு தனக்கு பாதுகாப்பு தர வேண்டியவர்கள் தங்களிடம் பொருளை பறிக்கிறார்கள். நெருக்கடியில் தான் நண்பர்களை எல்லா மோசமான செயல்களும் நடக்கிறது. ஒரு விபத்து நடந்துச்சுன்னா அந்த விபத்தில் உதவி செய்வதற்கு 10 பேரும், விபத்தில் கிடைக்கக்கூடிய பொருளை திருடுவதற்கு 20 பேரும் போறான்.
அவர் சொல்லுகிறார். அப்படியே மாறி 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 வந்து இந்திய எல்லையை காணுகிறார்கள். பல நாட்கள் நடந்து இந்திய எல்லையை பார்த்தபோது அவர் சொல்லுகிறார், இந்திய எல்லை என்ற பெயரை பார்த்த உடனே எனக்கு கண்ணீர் வந்தது என்கிறார். உங்களுக்கும் எனக்கும் அதை பார்த்து கண்ணீர் வராது. காரணம், அந்த நெருக்கடியும் அல்ல, இந்தியா என்பது நமக்கு ஒரு சொல் மட்டும்தான். ஆனால் நீங்கள் இந்த நெருக்கடியை உணர்ந்திருந்தால், இந்த தேசம் உங்களுடையது என்று நீங்கள் உணர்கிற தருணம் எப்போது தெரியுமா? அந்த எல்லையை தொடுகிற போது, இது என் தேசம், நான் இந்த தேசத்தை தேர்ந்தவன், என் ஊர் எங்கோ இருக்கு. அவர் இந்திய தேசத்துக்குள்ள வந்துடுறாரு. இங்க இருக்கக்கூடிய இராணுவமும் அவர்களை விசாரிக்குது, சேர்க்குது. அவங்க சொல்றாங்க, நீங்கெல்லாம் தெக்க உள்ளவங்க இல்லையா? அப்போ அவருக்கு டக்குன்னு திரும்பி இந்தியா சுருங்கிடுச்சு. ஆமாங்க, நாங்கள் வந்து எங்கள் ஊரெல்லாம் சென்னை, அங்கே இருக்கிறோம் அப்படின்னு. ரயிலேறி போங்கள்ங்கிறாங்க. வந்த மக்கள் உடனடியாக ரயிலேறி ஊருக்கு வந்துடணுங்கிறாங்க. இவங்க ஒரு நாள் தங்கி போகலாமே, வேண்டாம், இந்த ரயில் ஒரு வேளை கிடைக்காம போகலாம், ஊருக்கு போவதற்குள் ஏதாவது நடந்துடலாம். கிளம்பி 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 வந்து ஊர் வந்து சேர்ந்து திரும்ப ஒரு வேலை பார்த்து திரும்பி புத்தகம் எழுதி திரும்ப இந்த வாழ்க்கையை எழுதியிருக்கிறார். இவ்வளவு நெருக்கடிகளுக்குள்ளாடியும் அவர் செய்த ஒரு பணி மகத்தானது. என்ன அப்படின்னா, ஊர் விட்டு ஊர் போகிற உயிர் பிழைப்பதற்கான பயணத்திலும் கூட அவர் சாக்ரடீஸ் எழுதிய ஒரு புத்தகத்தை கையில் வைத்துக்கொண்டு 10 10 பக்கமாக ஒவ்வொரு ஊருக்கும் மொழிபெயர்த்துக்கிட்டே போறார். எந்த இடத்தில் மொழிபெயர்க்கிறார் பாருங்கள். நாளைக்கு உங்க தலையில குண்டு போட்டுருவான். அந்த வீட்டில் ஒரு இரவு உட்கார்ந்து கொண்டு ஒரு 10 பக்கம் சாக்ரட்டிஸை மொழிபெயர்க்கிறார். அப்படி மொழிபெயர்த்து கொடுத்த புத்தகங்களைத்தான் நண்பர்களே இந்த புத்தக கண்காட்சி வச்சிருக்கு. அதை படித்துத்தான் நீங்களும் நானும் உருவாகி இருக்கிறோம். அந்த சாமிநாத சர்மா தான் கார்ல் மார்க்ஸை பற்றி எழுதியிருக்கிறார். அவர்தான் ஹிட்லரை பற்றி புத்தகம் எழுதியிருக்கிறார். அவர்தான் உலகத்தின் புகழ்பெற்ற கிரேக்க வரலாறை எழுதியிருக்கிறார். இவ்வளவும் எழுதிய சாமிநாத சர்மாவை யாருக்கும் அவர் எப்படி இருப்பார் என்று கூட தெரியாது. காரணம் என்ன என்றால், அவர் நட்சத்திரம் அல்லையே, அவர் எந்த புகழ் வெளிச்சத்திலும் இல்லையே. ஆனால் ஒரு தமிழ் அறிஞர், இன்னும் சொல்ல போனால் ஒரு பத்திரிகையில் இருக்கக்கூடியவர், ஒரு எழுத்தாளர், தன் வாழ்வின் எல்லா துயரங்களுக்கு அப்புறமும் அவர் ஒரு வெளிச்சத்தை ஏந்தி சென்றிருக்கிறார் என்றால் அந்த வெளிச்சம் இலக்கியம்தான். அவர் உண்மையில் சாக்ரட்டிஸை தான் தன்னுடைய வெளிச்சமாக கையில் வச்சு கொண்டு போயிட்டே இருக்கிறார். 2000 வருடங்களுக்கு முன்பாக ஏதோ ஒரு சமூகத்தில் சாக்ரடீஸ் பேசி உருவாக்கி அந்த சமூக சிந்தனைகளை எல்லாம் தமிழ் மக்கள் படிக்க வேண்டும், தமிழ் மக்களினுடைய மனதில் அந்த சிந்தனைகள் போய் ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்ற ஆசை அந்த மனிதனுக்கு கடைசி வரை இருக்கிறது. அவர் தன் பயணத்திலேயே அந்த புத்தகத்தை மொழிபெயர்த்திருக்கிறார், வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு தமிழ் நூலுக்கு பின்னாலும் உலகம் அறியாத கதை இருக்கிறது. ஆனால் அந்த நூல்களுக்கு நாம் வீடும் இடமில்லை என்றால் அந்த மனிதனுடைய வாழ்க்கை என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. அவன் ஒரு சமூகத்திற்கு தானே இது செய்கிறார். மற்றவரை போல அவர் வேற ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு போயிருந்திருக்கலாம். ஆனால் அவர் ஏன் ஒரு மொழிக்காக, அந்த மொழி பேசுகிற மக்களுக்காக, இன்னும் சொல்லப்போனால் தன் வாழ்வினுடைய அரிய கடனாக அதை செய்திருக்கிறார். இப்படி ஒவ்வொரு தமிழ் புத்தகத்திற்கு பின்னாலும் அதை எழுதிய எழுத்தாளனுடைய ஒரு மாபெரும் வாழ்க்கை கதை இருக்கிறது. அவனை வீடு பெரும்பாலும் அங்கீகரிக்கவே இல்லை. உலகம் ஒரு எழுத்தாளனை கொண்டாடி இருக்கிறது. பெரும்பான்மை எழுத்தாளர்களில் அந்த எழுத்தாளர்களை வீடு அவரை அங்கீகரிக்கவே இல்லை. அவருடைய சொந்த பிள்ளைகளே அவரை கைவிட்டு விட்டார்கள்.